11 மாணவர் கடத்தல் எவ்வாறான சூழ்நிலையில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்ப்போம். சிரேஷ்ட சட்டத்தரணி கௌரி சங்கரி தவராஜா யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் அச்சுறுத்தல் மத்தியில், பெரும் அச்சுறுத்தல், அதுவும் கொழும்பிலிருந்து பணியாற்றுவதென்றால் இலேசாக கூறிவிடுவார்கள் அவர் அரசின் முகவர் அல்லது புலனாய்வாளர்கள். ஆனால் தென்னிலங்கையிலிருந்து பணியாற்றுவது என்பது மிக மிக கடினமான ஒரு பணியாக இருக்கின்றது. ஒரு சிலரை தான் குறிப்பிடலாம். ஒரு சிலர் குமார் பொன்னம்பலம், அதே போன்று ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா, கௌரி சங்கரி தவராஜா, ரட்ன வடிவேல், இப்படி ஒரு சிலருடைய பேர் தான் அந்த வட்டத்திலே வரும். அவர்கள் தான் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்காக தென்னிலங்கையிலே இருந்து சட்ட ரீதியாக பல விடயங்களை கையாளக்கூடியவர். உங்களுடைய மனக்கண் முன் இன்னும் ஒரு பெயர் வருகின்றது. அந்த பெயரை கூறுவதற்கு இந்த நிகழ்ச்சியினுடைய தன்மை கருதி அந்த பெயரை தவிர்த்து கொண்டு அடுத்த கட்டத்துக்குள் நாங்கள் செல்லுகிறோம். அந்த பெயரை தேடியவர்களுக்கு தெரியும், அல்லது நீங்கள் விரும்பினால் பின்னூட்டங்களில் அந்த பெயர் என்ன பெயர் என்று கூறலாம். இப்போது ஒரு புனிதர் அல்லது ஈழத்தமிழர்களின் ஒரு தலைவர் என்று தன்னைத்தானே கூறிக்கொண்டு தெரியக்கூடிய ஒரு காமெடியரை பற்றி நீங்கள் நினைக்கிறீர்கள். அது அது இதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் அவை பற்றி பேசலாம். பெரும் அச்சுறுத்தல்கள் மத்தியில் எந்த விதமான தயக்கமும் இன்றி துணிந்து நின்று ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருக்காவிட்டால் இன்று அல்லது நேற்றைய தினம் இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு கூட கிடைக்கப்பெற்றிருக்காமல் இருக்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், ஏன் உயர் நீதிமன்றத்தில் என்ன இடம்பெற்றது, இதற்கு அடுத்த கட்டமாக அல்லது இதற்கு முதல் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா? அந்த விடயத்தை நாங்கள் கூறுகிறோம். 11 மாணவர் கடத்தலில் வசந்த கருணா கூட இப்போது இலங்கையிலே இடம்பெற்றது ஒரு பெரும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் கடத்தல், காணாமலாக்குதல், சித்திரவதைகளை செய்தவர்கள் எல்லாம் கடற்படையினர் என்றால் மிகையாகாது. அந்த கடற்படையை இனங்காட்டியவர், குறிப்பாக சொல்ல போனால் அந்த கடற்படையை வெளிப்படுத்தியவர்கள் கோத்தபாயவின் வதை முகாம், முல்லைத்தீவில் இருந்த வதை முகாமாக இருக்கலாம், திருகோணமலை கடற்படை தளத்தில் இருந்த சித்திரவதை முகாமாக இருக்கலாம். அனைத்தையும் வெளிப்படுத்தியதில் அதனுடைய முக்கியமான சட்டத்தரணியாக திகழ்ந்தவர் கௌரி சங்கரி தவராஜா, அவருடைய கணவர் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவர்கள். இதற்கு மிகையாக எதுவுமே இல்லை. சிலர் பல விடயங்களை கூறலாம். சிலர் சிறு சிறு வழக்குகளை எல்லாம் செய்துவிட்டு tamil மக்களுக்காக விமோசனம் என்று கூறலாம். அந்த வழக்குகளின் தன்மைகளையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவ்வாறு இல்லை. இன்றிருக்கக்கூடிய கொழும்பில் பெயர் சொல்லக்கூடிய வழக்குகளில் கௌரி சங்கரியின் பெயர் இல்லாத இடம் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அவர் இன்று எம்மோடு இல்லாவிட்டாலும் அவர் ஏற்படுத்திய தாக்கங்கள் இன்று வரைக்கும் தென்னிலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்றன. இன்று இடம்பெறுகின்ற பல விசாரணைகளில் முக்கிய திருப்பு முனையாக இருப்பது சாணி அபேசேகர. அந்த சாணி அபேசேகரவுக்கு அன்று கௌரி சங்கரி ஒரு முறையான வழிநடத்தலை நீதிமன்றத்தினூடாக முன்னெடுத்திருக்காவிட்டால் இன்று சாணியும் எம்மோடு இருந்திருக்க மாட்டார், அல்லது அவருக்கும் என்ன இடம்பெற்றிருக்கும் என்று தெரியாது. இவ்வாறு பல விடயங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம்.